கேரளாலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா, தமிழ் ஆளுங்களோட கேரளாக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னார் ராஜேஷ் கண்ணா. பட்டு மலையாள மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு தமிழ் தெரியும், எனக்கு குறைச்சி மலையாளம் அறியும், சுகந்தானே இதெல்லாம் தெரியும். அந்த மாதிரி எல்லாருக்குமே தமிழ் ஓரளவுக்கு புரியும், மலையாளம் புரிஞ்சவங்களுக்கு. ஆங்கிலத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து இப்போ இந்த மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை இதெல்லாம் கடந்த ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதமாக நம்ம பார்த்துட்டு வரோம். நீங்களும் படிச்சிருப்பீங்க. இன்னைக்கு நான் என்னுடைய வாகனத்தில் வரும் பொழுது மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு nineteen seventeen Mahatma Gandhi says English is like a jewel in a body. Is body important or jewel important? That is what Mahatma Gandhi asked. நம்முடைய மொழி நம்முடைய உடலை போன்றது. Our language is like our body. So அதனால் இடையே இடையில நானும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் கலந்து பேசினாலும் கூட இன்றைக்கு இந்த இடத்துல ஒரு மிக சிறப்பான அதிகாலையில் ராஜீவ் காந்தியினுடைய பெயராலே அமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிறுவனத்தில், கல்வி நிறுவனத்தில் இந்த இடத்துல திரு ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த குறிப்பிட்ட இடத்துல அவர் ஸ்ரீபெரும்புதூரில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த இடத்துல அவருடைய நினைவாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த நிறுவனத்தில் நான் வந்து இங்கே உரையாற்றுவது எனக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் கருதுகிறேன். மிக சிறப்பாக நான் கேட்டேன், சார் என்ன கூப்பிடுறீங்களே, நான் வந்து என்ன பேசணும் ராஜேஷ் கண்ணா, நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணுறீங்க. யாரை கேட்டேன், நம்ம பசங்களை இங்கே இருக்கக்கூடிய யூத்ஸ் எல்லாம் மோட்டிவேட் பண்ணுற சூழ்நிலையில் we are not there. We get motivation from students, we get motivation from the youths of India, because more than fifty percent, ஐம்பது விழுக்காடு இன்னைக்கு நம்ம நாட்டில் முப்பது முப்பத்தைந்து வயது கீழே இருக்கிறவங்க எழுபது கோடி பேர். பாரதி பாடினார் முப்பது கோடி முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்னு. இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி முகமுடையாளா, கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு, ஃபைவ் டைம்ஸ் பாரதி பாடின பிறகு நம்ம வளர்ந்துருக்கோம். மிக அற்புதமான இந்த ஒரு கூட்டத்தில் மிக சிறப்பாக உங்களை நம்ம எல்லாம் வழிநடத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய திருமதி வைதேகி விஜயகுமார் அவர்களே, இங்கு சிறப்பான முறையிலே ஒத்துழைப்பு கொடுத்து ஒருங்கிணைப்பு செய்யக்கூடிய அளவில் திரு ராஜேஷ் கண்ணா மற்றும் குமரவேல் அவர்களுக்கு மிக சிறப்பாக துணை புரிந்து கொண்டிருக்கின்ற திருமதி ராஜேஸ்வரி அவர்களே, திரு ராஜேஷ் கண்ணா அவர்களே, குமரவேல் அவர்களே மற்றும் என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளே, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், விவேகானந்தர் சொன்ன வார்த்தைகள், ரெண்டு மூணு விஷயம் தாங்க. இங்கே நாம இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, நூறு வருடங்களுக்கு முன்னால. இரண்டு, ஒரு நூறு நாட்கள் கூட சொல்ல முடியாது, ஒரு ஐம்பது நாட்களுக்கு இல்லை ஏன் இருபது நாட்களுக்கு முன்பாக. உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் யார் தெரியுமா? ரைட் பிரதர்ஸ். எப்போன்னு தெரியுமா? Anyone knows this? When aeroplane was invented by Wright brothers? When? nineteen nineteen nought three. ஆனால் அந்த ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச ஆறே வருடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது நைன்டீன் நாட் நைன்ல சென்னையில விமானம் கண்டுபிடிக்கப்பட்டு ஓட்டப்பட்டிருக்கிறது, விமானம் பறக்க விடப்பட்டிருக்கிறது. நிறைய பேருக்கு இது தெரியாது. இதைத்தான் பாரதி தன்னுடைய நூலிலே சொல்கிறார், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிம்சன் நிறுவனத்தினால தமிழ்நாட்டில் சென்னையில விமானம் தயாரிக்கப்பட்டு விமானம் சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப சமீபத்தில் பார்த்திருப்போம், லேட்டஸ்ட் இன் சென்னை, யாராவது சொல்ல முடியுமா? அதே மாதிரியான அந்த மாதிரியான ஒரு சாகசம் சமீபத்தில் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் நியூஸாக வந்துச்சு. Hyperloop, hyperloop Chennai I I T. இன்னைக்கு மோட்டிவேட் வந்து இளைஞர்களை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நாம மோட்டிவேட் செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க ராஜேஸ்வரி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களை தான் மோட்டிவேட் பண்ணணும். அப்படி ஒரு அற்புதமான இளைஞர்களை நாம் கொண்டிருக்கிறோம். இனோவேஷன்ஸ், இன்னோவேஷன்ஸ்னா அது இளைஞர்கள் தான். இன்னைக்கு என்னால் ஒரு மொபைல் ஃபோனில் நான் ஒரு ஒரு மணி நேரமானாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை ஒரு ஐந்து வயது சிறுவன் இது கூட உனக்கு தெரியலையான்னு கேட்கக்கூடிய அளவிற்கு தொழில்நுட்பம், டெக்னாலஜி. இன்னைக்கு ஹைப்பர் லூப், நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹைப்பர் லூப் வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இன்றைய அமைச்சர் நம்முடைய அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்திருந்த போது நானும் ஐஐடிக்கு சென்றிருந்தேன். ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கும்போது ஒரு புரோட்டோடைப் பார்த்தோம். ஆனால் இந்த இரண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகளுக்குள்ள வித்தின் த்ரீ இயர்ஸ் அதனுடைய அந்த டெவலப்மெண்ட் அப்போ வந்து சொன்னாங்க, இது வந்து ஒரு சோதனை முயற்சி தான், just research what we are doing. நாங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ட்ரையல் மாதிரி ஓட்டிட்டாங்க. அந்த அளவிற்கு இரண்டு மூன்று வருடங்களில நம்முடைய மாணவர்களால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களால் சாதிக்க முடிகிறது என்று சொன்னால், ஒரு மிக சிறப்பான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராஜீவ்காந்தி கல்வி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களால், மாணவிகளால் ஏன் சாதிக்க முடியாது? நான் மோட்டிவேட் செய்ய வேண்டியது மாணவ மாணவிகளை அல்ல, நான் மோட்டிவேட் செய்ய வேண்டியது மேலும் மேலும் பல தொழில் நிறுவனங்கள் நம்முடைய இந்த இடத்திற்கு வந்து இங்கிருந்து பல்வேறு நபர்கள் எதற்கு ஒய் நீங்கெல்லாம் வருங்கால அடுத்த தலைமுறை என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வருங்காலம் இல்லை, நீங்கள் தான் நிகழ்காலம். இதுதான் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விக்சித் பாரத் யூத் இனிஷியேட்டிவ். விக்சித் பாரத்ன்றது ஹிந்தி, தமிழ்ல வளர்ச்சி அடைந்த பாரதம், developed India. We are foreseeing, we are expecting a developed India by two thousand forty seven. Madam சொன்னாங்க, திருமதி வைதேகி அவர்கள், இன்னும் இருபது வருடங்கள். அவங்க சொன்னது கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் சொல்றாங்க. இந்தியா பொருளாதார ரீதியாக முதல் நாடாக, first country in the world India ஆகணும். ஏனென்று சொன்னால் நாம வந்து இன்னைக்கு dollar four billion trillion four dollar four trillion எக்கானமில இருந்துகிட்டு இருக்கிறோம். அது அப்படியே மூன்று மடங்கு ஆக வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு. ஏன்னா அந்த நம்பிக்கை எப்படி வருகிறது என்று சொன்னால் உங்களை போன்ற இளைஞர்களிடத்துல நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். ரோட்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ரோட்ஸ் எந்த கண்ட்ரியில் இருக்கு? நேஷனல் ஹைவேஸ் அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு inland transport, water water transport we have done very well. எதுல நாம இல்லை. ஒரு காலத்துல இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால பார்த்தோம் என்று சொன்னால் மொபைல் போன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஆன்சிலரி, சின்ன ஒரு சிப்பு கூட we were importing. இன்னைக்கு உலகத்திலேயே அதிக அளவு மொபைல் போன் தயாரிக்கக்கூடிய நாடு இந்தியா என்கின்ற பெருமை. கிட்டத்தட்ட இருநூறு நிறுவனங்களுக்கும் மேலாக மொபைல் போன் தயாரிக்கிறாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு இங்க நாம கொண்டு வந்திருக்கிறோம் ராஜீவ்காந்தி இன்ஸ்டியூட்ல. இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் அடுத்த லெவல் எல்லாமே. மேடம் சொன்னாங்க, சோசியல் மீடியா நிறைய பார்க்காதீங்க, அது வேண்டாம் அப்படின்னு. ஆனால் சோசியல் மீடியா இல்லைன்னா உலகமே கிடையாது. போனுக்குள்ளே எல்லாமே இருக்கு. அவங்க சொன்னதோடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நீங்கள் வெல்ல வேண்டும் உலகத்தை, சோசியல் மீடியாவையும் வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். சோசியல் மீடியாவை நாம வெல்ல வேண்டும், நல்லதை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு சயின்ஸ் பாரதி பாடினார், நம்ம கிட்ட என்ன இல்லை, நம்ம கிட்ட இல்லாத விஷயங்கள் என்ன இருக்கு? பாருக்குள்ளே நல்ல நாடு, அது பாரத நாடு. அதுல பாரதியார் சொல்ற மாதிரி ஞானத்திலே பரமோனத்தை, பெரிய பாட்டு, நான் நிறைய டைம் எடுக்க முடியாது எனக்கு. அப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய Thanks. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் வளம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அறிவு கூர்மை, இது இது எல்லாமே வேறு எந்த நாட்டிலையுமே இல்லை என்று சொல்கிறான். அப்போ முப்பது கோடியில இருந்தவங்களை போய் நீங்க நூற்றி நாற்பது கோடி, மிக அற்புதமான ஒரு உலகத்தை நாம் படைக்க இருக்கிறோம். நம்முடைய பாரத பிரதமர் சொன்னதை நீங்க மற்ற நாட்டில் என்ன இருக்குதோ இல்லையோ, என்னுடைய நாட்டில் இந்தியாவிலே இளைஞர்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. விவேகானந்தர் சொன்னதுதான், இளைஞர்கள் அதிக அளவில் இருக்கிறாங்கன்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம்னு சொன்னான் பாரதி. சந்திராயனுக்கு போனோமா இல்லையா? பாரதியார் சொன்னது எப்போ? நூறு வருடங்களுக்கு முன்னால். இது அனைத்துமே சாத்தியம் நம்முடைய இளைஞர்களால் தான், ஸ்டூடெண்ட்ஸ்னால தான். அதனால நம்முடைய அந்த என்னை பொறுத்தவரையில இது பிளேஸ்மெண்ட்னு சொன்னா ஏதோ டெஸ்ட் இன்டர்வியூ அப்படி இல்லை. இன்டர்வியூ வந்து யாருக்குன்னு கேட்டா யார் உங்களை இன்டர்வியூ பண்றதா சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் interview. Why? Because they have to select. Problem அவங்களுக்கு தான். They have to select from so many people because some from so many talented people. அவங்க நல்ல உங்களை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த கம்பெனிக்கு, அந்த நிர்வாகத்துக்கு நல்லது. ஏன்னா they have to grow, whether it is manufacturing, whether it is chemical, whether it is A I, whether it is other computer science, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அவர்களுடைய நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காகத்தான் உங்களை நாடி வந்திருக்கிறார். ஒரு காலத்துல போர்டு போட்டுட்டு இருந்தாங்க நிறுவனங்களின் வெளியே, வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸை தேடி இந்த நிறுவனங்கள் வராங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் டேலண்ட், அதற்கு காரணம் அந்த எஜுகேஷன். அப்போ நீங்க இது டெஸ்டா நினைச்சுக்காதீங்க. அவர்கள் உங்களை கேள்வி கேட்பார்கள். உங்களை பொறுத்தவரை ஒரு வளர்ச்சி அடைந்த இந்தியாவை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நீங்க எல்லாம் அப்போ நாற்பதுகள் இருப்பீங்க. You will be in your forties. அடுத்த ஜெனரேஷனை, அது அடுத்த ஜெனரேஷனை வளர்க்கக்கூடிய, அங்கிருந்து செல்லக்கூடிய புதிய உங்களுடைய குழந்தைகளுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல நீங்க இருக்கும் பொழுது பெருமைப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இந்தியாவை நாம் இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். இங்கு எங்களுடைய தலைமுறை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. வளர்ந்த இந்தியா, வளரும் இந்தியாவிலிருந்து நீங்கள் நாற்பது வயதாகும் போது வளர்ச்சி அடைந்த இந்தியாவிலே இருப்பீர்கள். ஆனால் அந்த வளர்ச்சி அடைந்த இந்தியாவை உருவாக்கியது நாங்கள் தான் என்கிற பெருமையோடு you will be very proud saying that we have we have the developed India developed by us அப்படின்னு you all people will say.
ஸோ இது வந்து ஒரு டெஸ்ட் கிடையாது. இந்த பிளேஸ்மெண்ட் அப்படின்றது it is not an interview.
Grazie veramente.
இந்த நாட்டை மேம்படுத்துவதற்கு, to develop this country more, already we are develop, to develop this country to get more develop. நீங்க சிறப்பாக இந்த பிளேஸ்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி விக்சித் பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன் வளர்ச்சி அடைந்த இந்தியாவை நாம் வந்து அடைவதற்கான ஒரு அற்புதமான இடத்துல நாம் வந்து போவோம். திரு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல, நீங்கள் இல்லை என்று என்னால் முடியாது என்று சொன்னால் அது ஒரு பாடமாக இருக்கட்டும், ஆம் என்னால் முடியும் என்று சொன்னால் அது ஒரு துவக்கமாக இருக்கட்டும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நான் சொன்னது போல உங்களுடைய நாற்பது வயதுகளில் ஒரு வளர்ச்சி அடைந்த வளர்ந்த இந்தியாவை படைப்பதற்காக இப்பொழுது நீங்கள் துவங்க போவது ஒரு மிகப்பெரிய பயணம், ஒரு ஜேர்னி. இந்த journey it should see a developed India by two thousand forty seven. This is not for you but for this country அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு ஞாபகத்தில் வச்சுங்க. இதில் பல வகையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னைக்கு வந்து நாடு முழுக்க உருவாகி, எல்லா மாநிலங்களும் உருவாகி கொண்டிருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் ஒரு இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு மணி நேரத்தில் போக முடியும். இன்னைக்கு காலையில் இங்கேருந்து கிளம்பி மும்பை போயிட்டு திருப்பி ஈவினிங் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மிக அற்புதமான விஷயங்கள் இருக்குது. நம்முடைய கண்டுபிடிப்புகள், நம்முடைய அற்புதமான விஷயங்கள் பல இருந்தாலும் கூட இன்னைக்கு நீங்கள்லாம் ஒரு அற்புதமான இந்த இடத்துல இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, நம் நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகிறீர்கள். அதனால் உங்கள் எல்லோரையும் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த இந்த பிளேஸ்மெண்ட் இதற்காக உங்கள் அத்தனை பேரையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.